ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. Tamil மொழி இலக்கிய திறனறி தேர்வு 11ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் எழுதக்கூடிய தேர்வு இது. இதில் வந்து அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளி, சிபிஎஸ்சி பள்ளி, இன்டர்நேஷ்னல் பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு யார் வேணாலும் வந்து இதை எழுதலாம். இந்த தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு எழுதுறதுக்கு அப்ளை பண்ணணும். இது ஸ்கூல் மூலமாக தான் அப்ளை பண்ணணும். அதுக்கு இன்றைக்கி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. கண்டிப்பாக இன்றைக்கி எல்லாருமே வந்து அப்ளை பண்ணி முடிச்சிட்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்கூல் மூலமாகவே அப்ளை பண்ணுறதால ஒவ்வொரு ஸ்கூல்லையும் 11th படிக்கிற எல்லா பிள்ளைங்களையுமே எக்ஸாம் வந்து எழுத வைப்பாங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி செப்டம்பர் 19ஆம் தேதியோட லாஸ்ட் டேட்டு. அதுக்கப்புறம் அக்டோபர் 19ஆம் தேதியெல்லாம் நமக்கு எக்ஸாம் வந்துடும். இந்த தமிழ்மொழி இலக்கிய திறனறி தேர்வோட சிறப்பு என்னென்னா, 1500 மாணவர்களை தேர்ந்தெடுத்து அந்த 1500 மாணவ மாணவிகளுக்கு 11th 12th படிக்கிற வரைக்கும், அதாவது 2 வருஷத்துக்கு 1500 ரூபாய் வந்து வழங்குவாங்க. ஒரு ஒரு மாதத்துக்கும் 1500, அப்போது 2 வருஷத்துக்கு வந்து கொடுப்பாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு 750 மெம்பர்ஸ் வந்து யார் அந்த 750 எடுக்கிறாங்களோ, அதாவது அந்த 750 ரேங்க் வரைக்கும் எடுக்கிறவங்களோ அப்படியே எடுத்துக்குவாங்க. அடுத்து உள்ள 750 ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபுல்லாக அரசு பள்ளி மாணவர்களை தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதனால் இதுக்கு என்ன சிலபஸ் இருக்குன்னா, நம்மளுக்கு 10th standard Tamil book தான் வந்து சிலபஸ். ஸோ அந்த 10th தமிழை வந்து நீங்கள் கிளியராக படிச்சிங்க அப்படின்னாலே போதும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக கேட்கணும் அப்படின்னு நினச்சா மேக்ஸிமம் 9த்துலேருந்து கேட்பாங்க, அவ்வளோதான். ஆனால் 10த்தில் இருந்து தான் அதிகமான கொஷின்ஸ் வரும். 90+ கொஷின்ஸ் கூட நம்ம சொல்லலாம். 10th standard புக்கில் இருந்து தான் வரும். இது வந்து பேஜ் பை பேஜ் வந்து நம்ம படிக்கணும். அதில் வந்து பேஜ் பை பேஜ் அப்படிங்கிறத விட லைன் பை லைன் வந்து படிக்கணும். ஏன்னா எந்த லைன்லேருந்து வேணாலும் கொஷின் எடுக்கலாம். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா, லாஸ்ட் இயருக்கு முந்தின இயர் நினைக்கிறேன், இந்த லாஸ்ட்டாக வந்து ஒரு மொழி பயிற்சியில் கடைசி அந்த பேஜோட கடைசியில் ஒரே ஒரு லைன் பாட்டு வரிகள் கொடுத்துருப்பாங்க. அது வந்து முத்தொள்ளாயிரமோ முக்கூடற் பல்லுல இருந்தோ கொடுத்துருப்பாங்க. அந்த கொஷின் கூட வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து +1 படிக்கக்கூடிய மாணவர்கள் இப்போது நீங்கள் எக்ஸாமில் பிஸியாக இருப்பீங்க, உங்களுக்கு குவார்ட்டர்லி எக்ஸாம் நடக்கும். இது முடிஞ்சிட்டு உங்களுக்கு ஒரு 5 நாள் லீவு கிடக்குது இல்லைங்களா, அது ஃபுல்லாக வந்து இந்த தமிழ்மொழி இலக்கிய திறனறி தேர்வுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். அப்படி இல்லைனாலும் இந்த சேனல் Edumatics plus சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் லைன் பை லைனாக வந்து உங்களுக்கு டீச் பண்ணிடுறேன். அக்டோபர் 19ஆம் தேதிக்குள்ளே 10th book ஃபுல்லாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். சப்போஸ் உங்களால் வந்து டைம் இல்லை, என்னால் வந்து படிக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு ஆடியோ மாதிரியாவது இதை வந்து கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து இதில் பாஸ் பண்ணி இப்போ வந்து ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு இருக்காங்க, மாதம் மாதம் 1500. So all the best and thank you.